கிரிமகள் நந்தினி புவியனும் மேதினி மகிழ்வுறவரம் தரும் சங்கரியே. புதுமைகள் யாவும் நிறைந்த வினோதினி நந்தன் துதித்திடும் அந்தரியே. அழகிய விந்திய கிரிசிகரங்களில் அன்பு ததும்பிட ஆள்பவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. விஷ்ணுவின் பெருமையில் விரிபவளே நிதம் வெல்பவர் தொழுதிடும் வைஷ்ணவியே. பகவதியே சிவன் அகநிதியே ஜெகம் என்னும் குடும்பம் படைத்தவளே. மிக மிக அரியதும் பெரியதும் ஆகிய செயல்களினால் அருள் புரிபவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. இமை விழி இமையா அமரரின் மேல் வர மழையினை பொழியும் உமையவளே. தீயவர் அனைவரை வெல்பவளே அவர் தீமொழியாவும் பொறுப்பவளே. மூவுலகங்களை காப்பவளே மனம் பூப்பவளே வினை தீர்ப்பவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. சங்கரனுக்கொரு இன்பம் அளித்திடும் மங்கையளே வெண்கடல் மகளே. ஒலிகளில் ஆசை மிகுந்தவளே கொடும் அசுரரிடம் சினம் கொண்டவளே. எனதரும் அம்மை ஜெகம் தொழும் அம்ப கதம்பவனத்தில் எழுந்தவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. புன்னகையை தினம் பொழிபவளே மதுரசமென இனிமை தருபவளே. சிகரமுயர்ந்திட ஓங்கும் இமாலய மத்தியில் ஆலயம் கொண்டவளே. மதுகைடவரை மயக்கிய உருவே ராசலீலை செய்யும் ரஞ்சனியே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே.